Welcome to Kalanjiyam family. இன்னைக்கு வந்து மசாலா கடலை இல்லாட்டினா காரக்கடலை இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். நான் வந்து அரை கிலோ நிலக்கடலை எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு வந்து பன்னெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு எட்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கிறேன், ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கிறேன், மூணு ஸ்பூன் காரத்தூள் மிளகாத்தூள் எடுத்திருக்கிறேன், ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லா எள்ளு வெள்ளை எள்ளு வறுத்தது எடுத்திருக்கிறேன், உப்பு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இதுல உப்பு காரமெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த கார்ன்ஃபிளவர் போடுறது ஆப்ஷனல் தான். இது தேவைன்னா போட்டுக்கங்க, இல்லாட்டி விட்டுருங்க. உங்ககிட்ட இருந்தா போடுங்க, இல்லாட்டி விட்டுருங்க. நான் வந்து இது போட்டா இன்னும் கொஞ்சம் பைண்டிங் ஆகி வருங்கிறதுக்கு வேண்டி போட்டிருக்கிறேன். இப்ப வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். நமக்கு மசாலா கடலைக்கு ஃபர்ஸ்ட் இந்த கடலை முத்தை கழுவி எடுத்துக்கலாம். ஏன்னா இது தண்ணி தொளிச்சு தொளிச்சு பரட்டுறதுங்கிறதுனால இதை கழுவி எடுத்துக்கலாம். பச்சை கடலை தண்ணி ஊற்றி தொளிக்கிறதுனால நம்ம கழுவி எடுத்துக்கலாம் ஒரு தடவை. பாருங்க, நம்ம நிலக்கடலை கழுவிட்டு வந்தாச்சு. இப்ப வந்து எடுத்து வச்சிருந்த கடலை மாவு சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சலிச்சு எடுத்து சேர்த்திக்கோங்க. அரிசி மாவும் சலிச்சு இதுல சேர்த்திக்கிறேன். நான் வச்சிருந்த கார்ன்ஃபிளவர் சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்துக்குங்க. எள்ளு உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்குங்க, இல்லாட்டினா வேண்டாம். இப்போ காரத்தூள் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க, பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். உப்பு தூள் உப்பு சேர்த்திக்கோங்க. இதை லைட்டாக ஒரு கலக்கு கலக்கி விட்டுடலாம். பாருங்க, நம்ம அந்த கடலை முத்து இருக்கிற ஈரத்துக்கும் இதுக்கும் அப்படியே கோட்டிங் ஆகுது. பாருங்க, இப்ப நல்லா இப்படி கோட்டிங் ஆயிருச்சு. நல்லா மாவு மாவா இருக்குது. இப்ப கொஞ்சமா தண்ணி ஊத்தி கலக்கிக்கோங்க. தண்ணி தொளிச்சு தொளிச்சு பரட்டுங்க. பாருங்க, மசாலா கடலைக்கு எல்லாம் மசால் போட்டு பரட்டியாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். மாவு இப்படி இருந்தாதான் உங்களுக்கு அது கிறிஸ்பியா வரும், இல்லாட்டினா அது உதிரி உதிரியா போயிரும். இந்த மாதிரி இருக்கணும், பார்த்துக்கோங்க. இப்போ எடுத்து எடுத்து இப்படி ஊத்துற போதும் கரெக்டா வந்துடும். இப்போ நம்ம எண்ணெயும் காய வச்சுட்டோம். இது மா மசாலா கலக்கிறதுக்குள்ள எண்ணெயும் காஞ்சிட்டு இருக்குது. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் போட்டுக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு. இதுல இருந்து மசாலா கடலை எடுத்து தூவி விட்டுக்கோங்க. எண்ணெய் பிடிக்கிற அளவுக்கு இப்படி தூவி விட்டுக்குங்க. எல்லாம் ஒரு நிமிஷம் இப்படி விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி விடுங்க, இல்லாட்டினா கழண்டு ஓடிரும்.
இப்போ நல்லா கலக்கி விட்டு கொதி அடங்குனதுக்கு அப்புறம் எது எடுக்கணும். இப்போ நல்லா கலக்கி விடுங்க. உள்ள நல்லா வேகணும் அந்த கடலை முத்து நம்ம போட்டது. பாருங்க, இப்போ நம்ம போட்ட மசாலா கடலை கொதி அடங்கிருச்சு. இந்த மாதிரி இருக்குது. இதை எடுத்துடலாம் இனி. பாருங்க, நம்ம மசாலா கடலை எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயில இருந்து பாருங்க இப்படி இருக்குது. நல்லா கிறிஸ்பியா இருக்குது. அடுத்த பேட்சும் போட்டுக்கலாம். இப்படி நல்லா உதுத்தி விடுங்க. பாருங்க, நல்லா உதிரி உதிரியா போட்டு விட்டுக்குங்க. போட்டுவிட்டு இப்படி உடச்சு விட்டு திருப்பி கலக்கி விட்டுக்கோங்க. நம்ம இந்த பேட்ச் போட்ட மசாலா கடலையும் ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம். நல்லா வேகறக்குட்டு எடுங்க. அப்பதான் கடலை உள்ள வரைக்கும் வெந்திருக்கும். உங்க எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி அளவளவா போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம இப்போ இது எடுத்துட்டோம். எண்ணெய் வடி வச்சு வடி வச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம கரகர காரக்கடலை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஆர்டிஃபிஷியலா கலரெல்லாம் எதுவுமே சேர்த்தல. அதனாலதான் உங்களுக்கு இந்த கலர்ல இருக்குது. அது உங்களுக்கு வேணும்னா நீங்க கலர் பொடி சேர்த்துட்டீங்கன்னா கடையில வாங்குற மாதிரி சிகப்பா இருக்கும். நம்ம வீட்டுக்குங்கிறதுனால நம்ம அதெல்லாம் சேர்த்தாம நேச்சுரல் கலர் என்னவோ அதையவே விட்டுருக்கிறேன் நான். இதே மாதிரி அளவுகளை நீங்க செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. இது செஞ்சு எடுத்து வச்சிட்டீங்கன்னா பத்து நாள் வரைக்கும் கெட்டு போகாது. சண்டேஸ்ல செஞ்சு வச்சிட்டீங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்துட்டுக்கலாம். செஞ்சுட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தால் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.